ஒரு ஜெயிக்கிற ஒரு குதிரை நம்ம பந்தயத்தில் ஓடணும், அந்த பந்தயம் நம்ம கட்டம் தான் இருக்கணும், அது நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும், இவ்வளவு கண்ட்ரோல்ஸை வந்து vijay நம்மளை வைக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஏன் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு காரணம் இளைய தளபதி vijay அவர்கள். கலைஞரை சுற்றியே அந்த அரசியல் வட்டம் வந்து சோண்டுகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இருக்காரு இன்னைக்கு. ஸோ vijay அண்ணா இங்கே வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுல இருந்து அவரை சுற்றியே தான் அரசியல் களம் சோண்டுகிட்டே இருக்கு. ஏக வசனம் பேசி உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, நீங்க வந்து கூட்டணி போனாதான் உண்டுன்னு ஒரு கருத்து உருவாக்கத்தை இன்னைக்கு வந்து விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா அங்க பிரச்சனை தாவேக்காவால கிடையாது, தாவேக்காவுக்கும் கிடையாது. ஆனா இழப்புன்றது தாவேக்காவுக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெக எந்த கூட்டணிக்கு போயிடக்கூடாது, தவெக கூட யாரும் கூட்டணி போயிடக்கூடாது. ஆனா அவங்கள பலகீனப்படுத்தணும். பாஜக பி டீம் ஒரு பிட்ட போடு, அதிமுக கூட்டணியில போயிடுவாங்கன்னு ஒரு பிட்ட போடு, போக மாட்டாங்க.
இல்லை, இப்போ வலிந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தான் வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்களா, அல்லது தவெக வந்து தனியாக நின்று வெற்றி பெற்றக்கூடாது அப்படின்ட்டு அதிமுக நினைக்கிறேன்?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. விஜயகாந்துக்கு என்ன நடந்தது நம்ம பார்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வைத்த கூட்டணியால தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் கட்சி பாதி ஆனதுன்றதை அவர் வெளிப்படையா பேசியிருக்காரு. எப்போவாவது கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா பட் ஆனா அது கிடையாது. அவருடைய டார்கெட் வந்து அதிமுக ஜெனுவினான கேடர்ஸ் இருக்காங்க.
தொண்டர்கள்
அந்த கேடர்ஸ்க்கு வந்து ஒரு லீடர் ட்ரிவன் ஃபோர்ஸ்ல தான் இது வரைக்கும் இயங்கிட்டு வந்தவங்க. கரிஷ்மாட்டிக் லீடர்ஸ் பின்னாடி தான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க.
எங்
பெரிய ஃபோர்ஸ் வந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டு போகுது அப்படின்போது கொஞ்சம் அந்த ஒரு வன்மம் இருக்கும். அந்த வன்மம் அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு வரேன், தம்பி வந்து மொத்தத்தை அடிச்சுட்டு போகும்போது ஒரு ஷோல வந்து கேட்கறாங்க, நான் துணை முதல்வர் கொடுக்குறேன் அப்படின்றாரு. சரி, அது ஷோக்கு நல்லா இருக்கும். அவங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை, எந்த கொம்பனும் கூட சொல்ல முடியாத ஆட்சி நடக்குதுன்னு பேசிக்கலாம். அதை வந்து அவங்களே பேசி அவங்களே சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் ஆனால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் கொடுக்கும். விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜயண்ணா போட்ட அந்த ஒரு பாம்பு இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கல் பாம்பு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, யாருக்கு குடைச்சலோ இல்லையோ திமுகவும் மிகப்பெரிய குடைச்சல்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில்
திமுகவும் அதிமுகவும் இது வரைக்கும் அதை பத்தி பேசல. ஆனால் இப்பதான் rb udhayakumar சொல்றாரு, பவன் கல்யாண் மாதிரி நீங்க வந்தீங்கன்னா.
பவன் கல்யாண். வணக்கம் tvk army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த வேலூர் என்கேஆர். வணக்கம் சார்.
வணக்கம்.
Karur சம்பவத்துக்கு பிறகு அது குறித்தான விவாதங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அதிமுக அதிமுக கூட்டணி கட்சி தரப்புல, அதே போல திமுக தரப்புலையும் இந்த கூட்டணி குறித்தான பேச்சுக்களை வந்து மடைமாற்றி அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. குறிப்பாக அதிமுகவில் rb udhayakumar அவர்கள் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்காரு. அவர் நேரடியாகவே வந்து கூட்டணிக்கு வரணும், vijay கூட்டணிக்கு வரலன்னா காப்பாற்றவே முடியாது, தவெகவை காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. குறிப்பிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கீழே இருக்கக்கூடிய பவன் கல்யாண் மாதிரி இங்க அவர் அந்த ரூட்டை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிறாங்களா? ஏன் இந்த அளவுக்கு வலிந்து அதிமுக வந்து தவெகவை கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
நம்ம இந்த தேர்தல் வரலாறுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று மாதம் இல்லைன்னா ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் பிரச்சாரங்கள் இல்லைன்னா கூட்டணி கணக்குகள் இதெல்லாம் பேசப்படும். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி இந்த தேர்தல் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷமாகவே இந்த கூட்டணி கணக்குகள், பிரச்சாரங்கள், தேர்தல் கணக்குகள் இதெல்லாமே வந்து ரெண்டு வருஷமாகவே போயிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு காரணம், இளைய தளபதி vijay அவர்கள். ஸோ vijay அண்ணா இங்கே வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிலிருந்து அவரை சுற்றியே தான் அரசியல் களம் சோண்டுகிட்டே இருக்குது. அது வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கலைஞரை சுற்றியே அந்த அரசியல் வட்டம் வந்து சோண்டுகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இருக்காரு இன்னைக்கு. எல்லாருமே இன்னைக்கு அழைக்கிறது, நீங்கள் இன்னொன்று நிறைய கேள்வி கேட்டீங்க. மொதல் விஷயம் அதிமுக தவெகவை அழைக்கிறது அப்படின்றது. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, சில செய்திகள்லாம் கசிய விடப்பட்டது, இல்லைன்னா வந்து ஒரு கட்டுக்கதைகளாக அவிழ்த்து விடப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். எண்பது சீட் கேட்டாங்க, துணை முதல்வர் கேட்டாங்க, அதிமுக வந்து ஒத்துக்கலை, தவெகவும் ஒத்துக்கலை, அதனால தனித்தனியாக தான் போக போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த நரேஷன்ஸ்லாம் வந்து ரெண்டு பக்கம் இருந்தும் கட்ட அவிழ்த்து விடப்படும். ஏன்னா வந்து ஒரு ஜெயிக்கிற ஒரு குதிரை நம்ம பந்தயத்தில் ஓடணும், அந்த பந்தயம் நம்ம கட்டம் தான் இருக்கணும், அது நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும், இவ்வளோ கண்ட்ரோல்ஸை வந்து vijay நம்மளை வைக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. திமுகவை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க எதிர்க்கிறதுனால இன்னைக்கு திமுக அதை பற்றி பேசலை. பாஜக இன்னைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேசிக்கிட்டே வருது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள்லாம் முன்னாடி என்ன கமெண்ட் கொடுத்தாருன்னா பார்க்குறோம், இப்போ அந்த மாதிரிலாம் பேச மாட்டார். ஏன்னா அவர்களுக்கு தேவை இருக்குது. தேவை இருக்குது அப்படின்னும் போது எல்லாருமே அவங்களுடைய நிபந்தனைகளை, கோரிக்கைகளை, ஆசைகளை பல விதமாக வைக்கிறாங்க. அதை ஏற்கிறதும் ஏற்காமல் போகிறதும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்கள்ட்ட இருக்குது. முக்கியமாக இந்த கூட்டணி கணக்குகள் அப்படின்னும் போது நம்ம செயற்குழு கூட்டம் சமீபத்தில் வந்து vijay தலைமையில் நடந்தது. அதை நம்ம ஒத்து பார்க்க வேண்டியது. அதில் முக்கியமாக ரெண்டு தீர்மானம் நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத அவங்க உறுதிப்பட சொன்னாங்க. அதை வந்து vijay படித்தார். முதல்வர் வேட்பாளர் vijay அவர்கள் தான் அப்படின்றத அவங்க ரொம்ப தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ இன்னைக்கு கூட்டணி கணக்குகளில் கூப்பிடுறவங்க அது அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை பாஜக என்டிஏக்குள்ளே கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்க, என்டிஏக்குள்ளே பாஜக இருக்குது. ஸோ ஒரு தீர்மானம் முடிஞ்சுச்சு.
கண்டிப்பா
சரி, என்டிஏல பாஜக இல்லாமல் அதிமுகவோட போகிறாங்க அப்படின்னா முதல்வர் வேட்பாளர் யார்? அங்கேயே ரெண்டு கதை முடிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி வர அளவுக்கு அவங்களுக்கு பெரிய அடியா Karur சம்பவம் கேட்டீங்கன்னா கிடையாது. இங்கே ஏதோ Karur சம்பவம் தவெக செய்த மிகப்பெரிய பிழை தவறுன்ற மாதிரி எல்லாரும் சித்தரிக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க அமைதியாக இருக்கிறதுனா அது அப்படி சித்தரிக்கப்படுது. ஆக்சுவலாக அங்கே பிரச்சனை தாவேக்காவால் கிடையாது, தாவேக்காவுக்கும் கிடையாது. ஆனால் இழப்புன்றது தவெகவுக்கு. இங்கே விக்டிமே யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா தவெக.
தவெக
ஸோ அவங்க அந்த இழப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்குள்ளாரவே அவர்கள் மேலே பழி போடுறது, கொலைகாரர்னு பேசுறதும், ஏக வசனம் பேசி உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, நீங்கள் வந்து கூட்டணி போனாதான் உண்டுன்னு ஒரு கட்டமைப்பை, ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை இன்னைக்கு வந்து விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. காந்தி சொன்ன மாதிரி இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆயுதம்ன்றது அமைதி. அறவழியில் அமைதியாக இந்த ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துகிறவங்க மிகப்பெரிய வெற்றி அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அமைதியாக அந்த அறவழியை வந்து vijay நான் பயன்படுத்துகிறாரு, அதை கையில் எடுத்திருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ கூட்டணி கணக்குகள்லாம் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, இன்னைக்கு வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை தேடி போகக்கூடிய கட்சிகளுக்கு தேவை. இன்னைக்கு அதிமுக ஏன் இவ்வளவு டெஸ்பரேட்டாக கூப்பிட்டுட்டே இருக்காங்க? முதல்ல மறைமுகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் edappadi palanisamy அவர்கள் வந்து கொடி பறக்குதா, அதுக்கு முன்னாடியே ஒரு மெகா கூட்டணி அமையும்லாம் வந்து சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க டேரெக்டாக.
கொடி பறக்குது அப்படின்னா
இப்போ டைரெக்டாக வந்து rb udhayakumar மாதிரியான ஒரு முக்கிய மூத்த தலைவர்களை வச்சு பேசுகிறாங்க. அதிமுகவுடைய நீங்கள் ஸ்டாண்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தலைவரும் ஒவ்வொருத்தர் மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதை தலைமைகிட்ட கேட்டோம் அப்படின்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அது வந்து பேச மாட்டாங்க.
ஜெயலலிதா காலத்திலிருந்து
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க, அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்ட்டு போயிடுவாங்க சிம்பிளாக. பாஜகவிலே அந்த மாதிரி நிறைய நடந்துருக்கு. என்ன நாங்கள் பேசினாலும் தலைமை, தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் நாங்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தராக பேசுகிற கருத்துக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது எல்லாருடைய ஆர்வத்தையும் தூண்டுது.
கூட்டணி குறித்தான முடிவு.
திமுகவை நீங்கள் வந்து இந்த கணக்கில் சேர்த்து பார்க்கணும். திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெக எந்த கூட்டணிக்கு போயிடக்கூடாது, தவெக கூட யாரும் கூட்டணி போயிடக்கூடாது. தாவேகாவுடைய பலம் என்னன்றதை நம்ம வந்து தனியாக நின்று நிற்க வச்சு பார்க்கணும். திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி மொத்தத்தையும் தாவேகாவும் பிரிச்சுக்கணும், அதிமுகவும் பிரிச்சுக்கணும், நாம் தமிழரும் பிரிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இருந்தாங்க. இப்போ என்னன்னா தனியாக நின்னாலுமே இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஃபோர்ஸாக மாறிடுவாங்களோ அப்படின்ட்டு அவங்க மேலே பாஜக சாயம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, சட்டசபையிலே ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க கூட்டணிக்காக, அந்த கணக்குக்காக பேசுறாரா எடப்பாடி அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார்.
ஆமாம், சரி, இந்த Karur விஷயத்தை அரசியல் செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு அவர்கள் மட்டும் அரசியல் செய்வாங்க. இது ஆரம்பத்திலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அரசியல் ஆக்காதீங்கன்னு சொல்லிட்டு மறுநாளே அவங்க அமைச்சர்கள் பேசுவாங்க, முன்னாள் அமைச்சர் பேசுவார், அதிகாரிகள் பேசுவாங்க, இவரே சட்டசபையிலையும் பேசுவார். ஆனால் எல்லாத்தையும் பேசிட்டு அரசியல் பேசாதீங்கன்றவாங்க. இது எல்லா விஷயத்திலும் நம்ம பார்க்கலாம். இப்போ ம மத்திய பிரதேசில் இருபத்தஞ்சு குழந்தைகள் இறந்து போனாங்க இல்லையா, அதில் எல்லா அரசியலும் வாசு அவர்கள் பேசிட்டு சட்டமன்றத்தில் அரசியல் நாங்கள் பேச விரும்பல அப்படின்னு. இது அவங்களுடைய ஸ்டாண்டு தான். இப்போ என்னன்னா இவங்க எந்தாவது ஒரு கூட்டணியில் போயிடக்கூடாது அப்படின்னும், தனியாகவும் நின்றக்கூடாது அப்படின்னும், ஆனால் அவங்கள பலகீனப்படுத்தணும். பாஜக பி டீம் ஒரு பிட்டை போடு, அதிமுக கூட்டணியில் போயிடுவாங்கன்னு ஒரு பிட்டை போடு, போக மாட்டாங்க. அவங்க தனியாக நிற்கிற ஒரு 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 ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்க. இப்போ என்னன்னா சர்வேஸ் எல்லாமே எடுக்கிறது, நானுமே பப்ளிக்கில் நிறைய பேர்கிட்ட பேசுவேன், ட்ரெயினில் போகிறேன், பஸ்ஸில் போகிறேன், டீ கடையில் நிற்கிறோம், எல்லார்ட்டையும் பேசும்போது சிம்பிளாக கேட்குறாங்க, காரணமே கிடையாது. யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா காரணமே கிடையாது, vijay நான் போடுவேன்றான். ஏன்னா ஒரு புது ஃபோர்ஸ் வரட்டும், பழைய ஆட்கள் நிறைய பார்த்துட்டோம், இவங்க பண்ணுற ஊழல்லாம் தெரியுது, அதான் மக்களுக்கு இவங்க செய்கிறதெல்லாம் தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துக்கங்க, இந்த காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டுறது, அப்புறம் வந்து ஓட்டு காசு கொடுக்குறது, இதெல்லாம் வெளிப்படையாக பண்ணுவாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் மறைச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வெளிப்படையாக மக்களுக்கு தெரியும், ஆமாண்டா அப்படி தானே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பொது ஜனத்துக்கு வந்து இது தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, வேற வழி இல்லை, திமுக அதிமுக ரெண்டு தான் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போகிறப்போ இது தப்புடா, நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, தாவேக்கான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, விஜய்னு ஒரு தலைவர் இருக்கார், அவர்கிட்ட நம்ம போய் போவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் அதை மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் நல்லவங்க, நாங்கள் ஜென்யூனாக இருப்போம், நேர்மையானவர்கள் அப்படின்னு காட்டிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய உண்மை முகம் வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியுது, மறைக்க முடியல.
இல்லை, இப்போ வலிந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்து தான் வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்களா, அல்லது தவெக வந்து தனியா நின்று வெற்றி பெற்றக்கூடாது அப்படின்ட்டு அதிமுக நினைக்கிறது?
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து தனியாக நின்று அவர்கள் வெற்றி பெற்றாலும் இவங்களுக்கு ஆபத்து, அவர்கள் தோற்றாலும் இவர்களுக்கு ஆபத்து. இப்போ வந்து கூப்பிடக்கூடிய என்டிஏல எடுத்துக்கங்க, என்டிஏல இப்போ அலையன்ஸில் யார் யார் இருக்காங்கன்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பாஜக அதிமுக இன்னைக்கு பேசுகிறாங்க, அது இன்னைக்கு காலகட்டம் தான்.
பாஜக
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இங்கே எந்த கூட்டணியும் இன்டாக்ட் கிடையாது. திமுக கூட்டணியும் இன்டாக்டாக இல்லை, என்டிஏ கூட்டணியும் இன்டாக்டாக இல்லை. ஏன்னா இந்தி கூட்டணின்னு சொல்கிறாங்க, அது தமிழ்நாட்டில் மட்டுமா இல்லை இந்தியா ஃபுல்லாவான்னு தெரியல, எல்லா மாநிலத்திலையும் உடஞ்சாச்சு. இங்கே மட்டும்தான் ஏதோ திமுக விசிகா காங்கிரஸ்னு எப்படியோ பிடிச்சி வச்சிருக்காங்க கம்யூனிஸ்ட்னு சொல்லி, வேற எங்கேயும் அந்த மாதிரி கிடையாது. அதுவுமே அந்த திமுக கூட்டணி ஏன் அவங்க ஒரு ஒரு நாளும் நாங்கள் ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோம்னு சொல்கிறாங்கன்னா, ஆட்சி முடிகிற வரைக்கும் அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம், அந்த கூட்டணியில் இருக்கணும்னு விருப்பப்படுறதுனால அந்த கட்சிகள் இன்னைக்கு பேசாது.
அதே மாதிரி என்டிஏவில் தேர்தல் கிட்ட வரைக்கும் பாஜக விட்டு நம்ம வெளியே வர்றதா வேண்டாமா அப்படின்ற முடிவை கிட்ட எடுத்துக்கலாம், இப்போ வேண்டாம் அப்படின்ற பல கட்சிகள் முடிவில் இருக்குது. அதிமுக மட்டும் இல்லை, தேமுதிக இன்னும் முடிவு சொல்லலை, பாமக இன்னும் முடிவு சொல்லலை. இது மாதிரி வந்து சின்ன சின்ன கட்சிகளும் வந்து புதிய நீதி கட்சி புதிய நீதி கட்சி மாறி போறாது, கிருஷ்ணசாமி அவர்கள் மாறி போக மாட்டாங்க, ஜான் பாண்டியன் இருக்காரு, இந்த மாதிரி சின்ன சின்ன இயக்கங்களும் இன்னும் எந்த கட்சியுமே முடிவாக இதுதான் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு போகலை.
கிருஷ்ணசாமி கிருஷ்ணசாமி சொல்றேன்.
தவெக மட்டும் இப்போவே முடிவை சொல்லிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா வந்துட்டா நம்ம சேர்த்து வச்சு நம்ம அவங்களோட சேர்ந்து ஒன்றா அடிக்கலாம், இல்லைன்னா இவங்களையும் சேர்ந்து அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவங்க தள்ளப்படுவாங்க.
இல்ல, தேர்தல் வெற்றியை தாண்டி அரசியல் ரீதியாக தவெகவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த?
இல்லை, இது கூட்டணி போகிறது போகாதது இதெல்லாம் வந்து நம்ம எடுக்க வேண்டிய முடிவு தவெக.
இல்ல, அவங்க அழைப்பு விடுக்கிறதே அழைப்பு விடுக்கிறதே ஒரு பாதிப்பு தானே.
இல்லை, இப்போ அழைப்பு விடுக்கிறது ஒன்று, அதை ஏற்கிறாங்களா இல்லையா? ஏற்கனவே அதிமுக இந்த மாதிரி ஒரு செய்தி வந்த உடனே வந்து மறுப்பு தெரிவித்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. நாங்கள் எந்த ஆனந்தனை கொடுத்திருந்தாரு, எந்த கட்சியோடும் கூட்டணியை பற்றி நாங்கள் பேசலை, அதெல்லாம் வதந்திகள், அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிச்சா மட்டும்தான் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
ஆனந்த் அவர்கள் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் செயற்குழுக்கள் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க நடத்தின மீட்டிங்ஸில் அவங்க பேசின விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெளிவாக உணர்த்துறது என்னன்னா, திமுக பக்கம் வாய்ப்பே கிடையாது கூட்டணிக்கு, பாஜக இருக்கிற கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல, மதுரை கூட்டத்திலையும் பேசியிருந்தாரு, நாமக்கல் கூட்டம் வரைக்கும் பேசியிருந்தாரு.
ஆமாம்,
இருந்தாலும் வந்து மறுபடியும் மறுபடியும் பேசுறாங்கல்ல.
சரி, அதை கடைசி வரைக்கும் அவங்க பேசுறதுக்கு வேற கிடையாது. என்னன்னா மக்களை வந்து குழப்ப நிலையை வைக்கணும். இதுல வந்து தவெகவை குழப்ப நிலையில வைக்கணுன்றது கிடையாது. இந்த அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்களோ அதை குழப்பணும். ஒருவேளை தளபதி போயிடுவாரோ, ஒருவேளை இவங்க கூட்டணி வச்சிடுவாங்களோ, ஒருவேளை தனியாக நின்றுவாரோ, தனியாக நின்னா என்னென்ன இழப்புகள் வரும், நம்ம கான்ஸ்பிரசி என்னன்னா பேசலாம். இப்போ தனியாக நின்னா இருபது சதவீதம் வாங்கிட்டா என்ன பண்ணுறது, யாருமே ஜெயிக்கலன்னா என்ன பண்ணுறது, மெஜாரிட்டி கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது வச்சோம், ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்தது வச்சோம், இருபத்தொன்னில் நடந்தது வச்சோம், நம்ம கூட ஒரு கதை பேசலாம். ஆனால் எல்லாமே வந்து அல்டிமேட்டாக எங்கே போய் நிற்கணும்னா மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான். சொல்ல முடியாது. அதிமுகவில் பத்து வருஷம் நம்ம வந்து ஆன்டி இன்கம்பன்சி அவங்களோட கொடுமையில வந்து நம்ம பார்த்துட்டோம். ஓ, பிஜேபியோட அடிமையாகவே மாறிட்டாங்கன்ற ஒரு விமர்சனங்களை தாண்டி தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக தேர்ந்தெடுத்தோம். அவங்க அதுக்கு மேலே இருக்காங்க, இவங்களை நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, இவங்களும் வேணாம் அவங்களும் வேணாம் அப்படின்னு நாற்பத்தைந்து சதவீத மக்கள் இந்த பக்கம் திரும்புவாங்க மாட்டாங்கன்றது யார் உறுதியாக சொல்ல முடியும்? இப்போ நீங்கள் இருபது சொல்லலாம், இருபத்தஞ்சு சொல்லலாம். சாம்பிள் எவ்வளோ எடுக்கிறீங்க? ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட, மூவாயிரம் பேர்கிட்ட எடுக்கிறீங்க. ஒரு தொகுதி ரெண்டு லட்சம் பேர் இருக்கான். ரெண்டு லட்சம் பேர்கிட்ட நீங்கள் வா சாம்பிள் எடுக்கிறதுக்கு எலெக்ஷன் நடத்தினா தான் உண்டு. எலெக்ஷன் ரிசல்ட்டு உங்களுக்கு எப்படி வேணாலும் மாற்றும். ஆனால் இது தவெகவுக்கு கூட்டணி போனால் பலமா பலகீனமானா நம்ம நிறைய பேசலாம். பர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு நம்ம நிறைய பேசலாம். விஜயகாந்துக்கு என்ன நடந்தது நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வைத்த கூட்டணியால் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் கட்சி பாதி ஆனதுன்றதை அவர் வெளிப்படையாக பேசியிருக்காரு. திமுக கொஞ்சம் பேர் இழுத்துருச்சு, அதிமுக கொஞ்சம் பேர் இழுத்துருச்சு, நான் ஏன் கூட்டணி வச்சேன்ற மாதிரி இருக்குது. தனியாகவே நின்று நாலு சீட்டு அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருந்தா கூட நான் என் கட்சியை காப்பாற்றிருப்பேன். கூட்டணி போய் எல்லாரையும் வந்து மிங்கிளாக விட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்கள வளைச்சு போகிறத தான் பார்த்துட்டாங்க.
திரும்பவும் நான் கட்சியை வந்து கட்டமைக்கவே முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டான்றது தான் தேமுதிகவுடைய நிலைப்பாடு. அதில் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் திரும்ப கூட்டணி போனதுக்கப்புறம் திரும்பவும் அந்த கூட்டணி நிலைப்பாடுகள் அவர் எடுத்த முடிவுகள் விளைவுகளை நம்ம பார்த்தோம். இப்போ அதே மாதிரி கூட்டணிக்குள்ளே போயிட்டு திரும்பவும் இந்த அதிமுக திமுகன்ற சூழலுக்குள்ளே மாட்டுவாங்களா அப்படின்றது பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ அதிமுக பொறுத்த வரைக்குமே வந்து டிடிவி தினகரன் வந்து வெளியில இருக்கிறாரு. அவர் வந்து vijay தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் வந்து சேர்த்துக்கல, சசிகலா அவர்களையும் சேர்த்துக்கல. அந்த அதிமுக பிளவுபட்ட அதிமுகவை சேர்த்தா ஒரு கூட்டணி வரும் அப்படின்ட்டு அதற்கு ஆதரவாக நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி vijay வரணும், தவெக வரணும் அப்படின்னு நேரடியாக பேசுறதுங்கிறது அவங்களோட பலவீனத்தை காம் வெளிப்படையாக காமிக்கிறது தானே. அப்போ அதிமுகவோட பலவீனம்ங்கிறது நம்மகிட்ட ஆட்சி அதிகாரமே வராது அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்களா அப்போ?
இல்லை, அதிமுகவுடைய ஸ்டாண்ட் பொறுத்த வரைக்கும் அடுத்த இன்னொரு தோல்வி அவங்க வந்து எதிர்கொள்றதுக்கு அவங்க தயாராக இருக்காங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா தொடர் தோல்விகளால் கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனால் சட்டமன்ற தோ தேர்தல் தான் அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவங்க பெருசாக ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. அவங்களுடைய மொத்த எஃபர்ட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி இருந்தது. இப்போ டிடிவி அவர்கள் கொடுக்குற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, சிறு சிறு கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அவர் எந்த கூட்டணிக்கு போகிறாரோ, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி கட்சி வந்து எந்த கூட்டணிக்கு போகுதோ அந்த கூட்டணியில் நம்ம இருக்கணும் அப்படின்ற எல்லா கட்சிகளுக்கும் ஆசை இருக்கு. காங்கிரஸுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன?
கண்டிப்பா
விடுதலை சிறுத்தைகளுக்கு விருப்பம் இருக்கு. ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணியோட ஒன்றிட்டாங்க. ரொம்ப கிரவுண்ட் லெவல்ல அவங்க வந்து ஃபுல்லா வந்து ரொம்ப மெர்ஜ் ஆயிட்டாங்க. அவங்களால பின்னி பேடஞ்சு அதுல இருந்து வெளியே வர முடியல. ஏன்னா அதுல வருமானங்கள் இருக்கு, அதுல நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஜெல் ஆயிட்டாங்க, <laughs> வழக்குகள் இருக்கு.
வழக்குகள் இருக்கு.
ஸோ இதெல்லாம் அவங்க வந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால அவங்க இன்னும் யோசிக்கிறாங்க. பட் ஆனால் ஆட்சி மாறப்போகுதுன்னு தெரிஞ்சால் அந்த முடிவுகளை வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. மேபி அங்கேயும் சில சிலர் வெளியேறலாம், சிலர் கட்சி மாறலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனால் கட்சிக்கு எது நல்லதுன்றதை திரும்ப அவர்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு அந்த எந்த சமுதாயத்துக்காக நம்ம கட்சி ஆரம்பிச்சோம், எந்த சமுதாயத்துக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம் அப்படின்றத அவர் மனசுல வச்சு செயல்பட்டாருன்னா அடுத்த தேர்தலில் அவர் நல்ல முடிவு எடுப்பார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் அதிமுக கூட்டணிக்கு பாஜக இல்லைன்னு அவர் போயிருப்பார். ஏன்னா இன்னைக்கு ஆனால் போயிருந்தா திமுக கூட்டணிக்கு போயிருந்தா தான் இந்த சமூக வாக்குகள் வரும்ன்றது அந்த ஒரு யதார்த்தம். அந்த இருபத்தொன்னு கால சூழலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இந்த டைமை திரும்பவும் அவர் திமுகவுடையே இருக்கார் அப்படின்னா அந்த சமுதாய மக்கள் இவ்வளவு கொடுமைகள் இந்த ஆட்சியில் நமக்கு நடந்திருக்கு, அப்பவும் திரும்ப நாங்கள் இருக்காருன்னா ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் நிற்கிறாருன்றதை அந்த மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அங்கே ஓட்டு சதறும். காங்கிரஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் அந்த பிஜேபி அப்போஸ்ன்ற ஒரு ஓட் பேங்க் காங்கிரஸ் கிட்ட இருக்கு. காங்கிரஸ் எங்கே இருக்கோ அதுதான் அந்த ஓட் பேங்க். அப்போ காங்கிரஸும் அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று vijay அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்காரோ அங்கே போகலான்னு யோசிப்பாங்க. காங்கிரஸுக்கு என்டிஏக்குள்ளே போனாருன்னா அங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் தனியாக நின்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி என்டிஏக்குள்ளே vijay அவர்கள் போகல அப்படின்னா டிடிவி தினகரனும் அவரோட வந்து சேர்ந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. என்டிஏக்குள்ளே ஒன்று டிடிவி தினகரன் என்ன ஆப்ஷன் இருக்குன்னா, ஒன்று என்டிஏக்குள்ளே vijay இல்லாமல் நம்ம இருக்கணும், அப்போ தான் அவருக்கு அங்கே மரியாதை.
அதே மாதிரி vijay அவர்கள் வெளியே இருந்தார் அப்படின்னா vijay அவர்கள் கூட நம்ம இருக்கணும்.
இப்போ தொடக்கத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் வந்து தம்பி கூட கூட்டணி, தம்பி வர போகிறான் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த seeman வந்து அந்த தொண்டர்கள், நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து இப்போ தவெக பக்கம் இவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு சூழலில் வந்து தவெக பக்கம் vijay பக்கம் திரும்பிட்டாங்க. இதே போலதான் அதிமுகவும் பேசிக்கிட்டு இருக்கு. அதிமுக வந்து கூட்டணிக்கு வந்து vijay வந்தாதான், அவர் வந்தாதான் வெற்றி பெற முடியும்னு அதிமுகவும் பேசிக்கிட்டு இருக்கு. இப்படி அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது அதிமுக தொண்டர்கள் தவெக பக்கம் திரும்புறதுக்கான ஒரு சூழல் இருக்கா?
இல்லை, அதை வந்து நிறைய இடத்துல vijay அண்ணாவே கோட் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக வந்து அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி போகணுன்ற விருப்பத்தில் அவர் வந்து பேசல. நிறைய இடங்கள்ல வந்து நிறைய கேட்டாங்க என்னன்னா, அதிமுகவோட சாஃப்ட் கார்னர் காட்டுறாரு, அவர் வந்து எம்ஜிஆரை வச்சு பேசுறாரு, அண்ணாவை பற்றி பேசுறாரு, அவர் வந்து அதிமுகவை வந்து பெருசாக விமர்சிக்கல, என்னதான் ஆட்சியில் இல்லாதனால விமர்சிக்கலன்னு அவங்க சொன்னாலும் எப்போவாவது கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு.
எம்ஜிஆர் வச்சிருக்காரு, ஜெயலலிதா பத்தி பேசுறாரு,
ஆனால் பட் ஆனால் அது கிடையாது. அவருடைய டார்கெட் வந்து அதிமுகவில் ஜெனுவினான கேடர்ஸ் இருக்காங்க.
தொண்டர்கள்
அந்த கேடர்ஸ்க்கு வந்து ஒரு லீடர் ட்ரிவன் ஃபோர்ஸில் தான் இது வரைக்கும் இயங்கிட்டு வந்தவங்க. கரிஷ்மாட்டிக் லீடர்ஸ் பின்னாடி தான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க.
எம்ஜிஆர், ஜெயலலிதா அதன் பிறகு
எம்ஜிஆர் ஜெயலலிதான்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர்ஷிப்புக்கு பின்னாடி இருந்தவங்க வந்து அகைன் அது சினி ஃபீல்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கரிஷ்மாட்டிக்கான ஒரு பவர் வருது அப்படின்னும் போது அந்த லீடர்ஷிப்பை நோக்கி போகக்கூடிய மனப்பான்மை உள்ளக்கூடிய நபர்கள் அவங்க. அதுக்காக வந்து அவங்க ஜெயலலிதா அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு வருவாங்களா எம்ஜிஆர் அப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் அவங்கள திட்டி நீங்கள் பகையாளியாக மாற்றுறதுக்கு அவர்களையும் நல்லதாக பேசி நம்ம கூட அணைச்சிக்கணும் அப்படின்றது எல்லாருடைய நிலைப்பாடு. இப்போ எடப்பாடி அதை தான் பண்ணுறாரு. நீங்கள் Karur சம்பவத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் தொய்வில் இருந்தக்கூடிய தவெக தொண்டர்களை தான் அரவணைச்சிக்கணும்னு சொல்லிட்டு அது ஸ்கிரிப்டோ இல்லை அவங்க கட்சிக்காரங்க வச்சு கொடியசைச்சாரோ அது என்னவோ இருக்கட்டும், பட் ஆனால் அதை பயன்படுத்துறாங்கல்ல. இது வந்து அரசியல் சாதுரியங்கள். சில நேரங்களில் பல விஷயங்கள் நம்ம வந்து இந்த வரலாற்று பின்னணிகளை பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இதெல்லாம் முன்னாடி நடந்தது தான், இன்றைக்கி எதுவும் புதுசாக நடக்கிறது கிடையாது. வெவ்வேறு பரிமாணங்களில் வெவ்வேறு கட்சிகளுக்கு நடந்தது. நீங்கள் கேட்டீங்க நாம் தமிழர் கட்சி வந்து முதல்ல seeman அவர்கள் வேறு மாதிரி பேசினார், இன்னைக்கு வேறு மாதிரி பேசுகிறான்ட்டு. அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டே வர்றாரு. ஸோ தொடர்ந்து பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நேற்று என்ன பேசணும், இன்னைக்கு என்ன நிலைப்பாடு இருக்கணும், அன்னைக்கு இஷ்யூக்கு வந்து அவர் பேசும்பொழுது அவரோட ஸ்டாண்டு முந்தா நேற்று பேசுனது இன்னைக்கு வேற மாதிரி இருக்கும். Karur சம்பவத்தையே எடுத்துங்க. Karur சம்பவத்தில் அவர் முதல் நாள் பேசுறதுக்கும் மூணு நாள் கழிச்சு பேசுனதுக்கும் இன்னைக்கு பேசுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க.
இன்னைக்கு மக்களே வந்து சொல்றாரு,
அவ்வளோ கொச்சையாக பேசுகிறாரு. ஸோ அது வந்து அவர் ஒவ்வொரு நாளும் அடுத்து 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 போகும்போது அவருக்கு என்னென்ன இழப்புகள் வரும் அப்படின்றத பாருங்க. ஏன்னா இந்த எட்டு சதவீதம் வாங்குறதுக்கு அவங்க படாத பாடுபட்டாங்க. ஏன்னா இத்தனை வருஷங்கள் எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி ஒரு ஒரு தனி கட்சியாக கொண்டு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றுறதுக்கு Thirumavalavan இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு. நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்தில் நீங்கள் மாற்றி கொண்டு வரீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் இருக்கும்போது ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது அப்படின்போது கொஞ்சம் அந்த ஒரு வன்மம் இருக்கும். அந்த வன்மம் அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு வரேன், தம்பி வந்து மொத்தத்தை அடிச்சுட்டு போகும்போது என்னன்னா அவர் சேர்ந்து வருவார் அப்படின்னு யோசிச்சாரு. சேர்ந்து வரணுன்னும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கணும். ஆனால் நீ எனக்கு கீழே பண்ணணும் அப்படின்னு அவர் அண்ணன் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
துணை முதலமைச்சர் கொடுக்குறார்.
நீங்கள் நான் துணை ஒரு ஒரு ஷோவில் வந்து கேட்குறாங்க, நான் துணை முதல்வர் கொடுக்குறேன் அப்படின்றாரு. சரி, அது ஷோக்கு நல்லாயிருக்கும். பட் கட்சி ஆரம்பிக்கும் போது பதினஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்கோட ஒரு பெரிய யூத் ஃபோர்ஸோட பெண்கள் சப்போர்ட்டோட வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து நீங்கள் தம்பி எனக்கு கீழே இரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டீம் ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, அதை வந்து ஏற்றுக்க முடியாது.
இப்போ குறிப்பிட்டு இந்த கூட்டணி கணக்குகளில் வந்து டிடிவி தினகரன் ஒரு கணக்கு பார்க்குறாரு, எந்த பக்கம் போகலாம் அப்படின்ட்டு. கிருஷ்ணசாமி அவர்களும் ஒரு சாட்கார்னர்ல பேசிட்டு இருக்காரு. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படி விசிகா வந்து ஒரு சமூக வாக்குகள் வச்சிருக்கோ, எப்படி காங்கிரஸுக்கு வந்து ஒரு சிறுபான்மையினர் மக்களோட ஆதரவு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுதோ, அதே போல பாமகவுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அவங்க வந்து எந்த பக்கம் போகலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையிலேயே இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? இப்போ அதிமுக பக்கம் போயிடலாம் அல்லது திமுக பக்கம் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அவங்களுடைய கணக்கு இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு வந்தாரு.
சரி,
அதன் பிறகு கூட்டணி கணக்கை வச்சு தான் போக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த சமூகத்தோட வாக்குகள் இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஆக்சுவலாக தந்தை மகனுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தேர்தல் கிட்ட ரொம்ப சுமூகமாக அது முடிக்கப்படும். அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க வந்து ஏதோ தேர்தலை வச்சு தான் அந்த கட்சி வந்து இயங்கிட்டு இருக்கு. பல பிரச்சனைகள் பல போராட்டங்கள் எடுத்து அந்த சமூகத்துக்கான போ உரிமைகளை கோரி போராட்டங்கள் எடுத்தாலும் தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அந்த கட்சி வந்து ஒன்றுபட்டு செயல்படும். அது எந்த கூட்டணி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதிமுக கூட்டணிக்கு போவாங்கன்றத இன்னைக்கு நம்பாதவங்க மறுநாள் ஆமா உண்மை அப்படின்னு நம்ப வச்ச ஒரு கட்சி.
கட்சி.
அந்த தொண்டர்களை வந்து ஓவர் நைட்ல நேற்று வரைக்கும் டயர் நக்கிகள்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் மறுநாள் கூட்டணி வச்சு எடப்பாடி அவர்களோட சேர்ந்தது வந்து அந்த அந்த கட்சிக்கு வந்து புரியாத ஒரு புதிராக இருந்தது. ஆனால் அதையுமே செஞ்சாங்க. அதை தொடர்ந்து வர வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து தேர்தல் நேரங்களில் அவங்க வந்து கண்டிப்பான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ கட்சிகளோட மாறி மாறி கூட்டணி வைக்கிறது, அது ஓவர் நைட்டில் admk பேசிட்டு இருந்து பாஜக மேடையில் ஏறினது, இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அது மாறிடும். ஆனால் தேர்தல் கிட்டார அவங்க வந்து தான் கட்சிக்கு என்ன நல்லது தனக்கு என்ன நல்லதுன்றதை புரிஞ்சு அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. இன்றைக்கே அவங்க வந்து அவங்களும் முடிவு சொல்லணுன்ற ஒரு கட்டாயத்தில் இல்லை. தவெகவும் அந்த கட்டாயத்தில் இல்லை. தவெக இன்னும் கட்டமைப்பை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பூத் லெவல் வாலண்டியர்ஸ் வந்து ஃபுல்லாக போட்டாங்க. எல்லா பூத்துகளுக்கும் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேருக்கு மேலே பூத் வாலண்டியர்ஸ் போட்டாங்க. மூணு லட்சம் பேருக்கு மேலே நிர்வாகிகள் போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே இன்னமும் கடைநிலை வரைக்கும் எல்லா பகுதிகளுக்கும் நிர்வாகிகளை போய் சேர்க்கணும், கட்டமைப்பை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும், நம்ம இன்னும் லீகல் விங்கை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கூட்டணி கணக்கை பற்றிலாம் இப்போ யோசனை இல்லை.
இப்போது கூட்டணிகள் குறித்து பார்க்கும்போது திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது திமுகவும் மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது. ஆட்சியை வந்து தொடருவோமா அல்லது ஆட்சி போயிருமா அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சிகளை வந்து வச்சிருக்கணும், ஏன்னா கை போகாது அப்படின்ட்டு udhayanidhi stalin அவர்கள் பேசுகிறாங்க. அவங்களோட அச்சம் எப்படி இருக்குது? தவெகவை பொறுத்தவரைக்கும் அவங்களோட அச்சம் எப்படி இருக்குது? இந்த கூட்டணி கணக்குகளை தாண்டி ஒரு கட்சியை வந்து ஃபோர்ஸாக வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுகவை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க தவெக தான் அப்படின்ட்டு ஒரு பார்வையில் திமுக உடன்பிறப்புகளும் திமுகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, திமுகவுக்கு வந்து இந்த தேர்தல் மற்ற கட்சிகளை விட ரொம்ப முக்கியமான தேர்தலாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க இது வரைக்கும் தேர்தல் வரலாற்றில் முதல் முறை அண்ணா ஜெயித்து அதுக்கப்புறம் வந்து கலைஞர் அவர்கள் முதலமைச்சராகி திரும்ப நடந்த தேர்தலில் மட்டும்தான் இரண்டாவது முறையாக அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அதுவும் வந்து தேர்தல் மூலமாக இல்லை, அது அடுத்த கலைக்கப்பட்டு நடந்த தேர்தல். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் ஆட்சி கட்டல் பக்கம் எட்டி பார்க்க முடியல. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஆட்சியும் மாறி மாறி தான் வந்திருக்கு. தொடர்ந்து இரண்டு முறை ஜெயித்தது ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். அந்த ஒரு லெகசியை வந்து இவர் வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறார். திமுக ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற கட்டாயத்தில் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மிகப்பெரிய பிம்பம் அப்படின்றது பார்த்தீங்களா, அது வந்து மக்கள் மத்தியில் பெருசாக எடுபட்டது. ஆனால் அதற்கே மூணு சதவீதம் தான் வித்தியாசம். பெரிய வீழ்ச்சி அதிமுக பார்க்கல. ஸோ இப்படி நம்ம இருந்தோம். இப்போ நாலரை வருஷத்துலேயே வந்து மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி சம்பாரிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை, எந்த கொம்பனும் ஆட்சி கூட சொல்ல முடியாத ஆட்சி நடக்குதுன்னுலாம் பேசிக்கலாம். அதை வந்து அவங்களே பேசி அவங்களே சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் ஆனால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் கொடுக்கும். இந்த தேர்தலில் என்ன வேலை கொடுத்தாலும் நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு உறுதியில் இருக்காங்க. ஸோ கூட்டணிகளுக்கு பல சமரசங்களை அவங்க செய்ய வேண்டிய கட்டாயம். முக்கியமாக விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜயண்ணா போட்ட அந்த ஒரு பாம்பு இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கல் பாம்பு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, யாருக்கு குடைச்சலோ இல்லையோ திமுகவும் மிகப்பெரிய குடைச்சல்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு
திமுகவும் அதிமுகவும் இது வரைக்கும் அதை பற்றி பேசல. ஆனால் இப்போதான் rb udhayakumar சொல்றாரு, பவன் கல்யாண் மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு மறைமுகமாக சொல்றது, வெளிப்பட சொல்லல.
பவன் கல்யாண் மாதிரி. ஆனா பிஜேபி கூட அவங்க ஒத்துக்கல, நாங்க தான் ஆட்சி.
சரி, அவங்களுக்கே அவங்க ஒத்துக்கல. நீங்கள் ஒரு தேசியத்தை ஆள்றக்கூடிய ஒரு கட்சிக்கு கூட அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணலை. பட் ஆனால் இங்கே வந்து விஜயண்ணா அப்படின்ற ஒரு ஒரு பவருக்கு வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆகி போகிறாங்க. ஸோ திமுக
அந்த மாதிரி கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ காங்கிரஸோ விசிகாவோ அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சி இது வந்து ரொம்ப வருஷம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது தான்.
அதை வச்சு அதை வச்சு சீட்டுகள் கணக்கு தான் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத போவாங்களா?
இல்லை கேட்பாங்க, இதை கேட்டு சீட்டுகளை வந்து பேசுவாங்க. அந்த ஆட்சியில் வந்து பங்கு கொடுக்கணும். என்ன கேட்டிங்கன்னா வந்து திமுக அவங்களே ஜெனுவினாக கொடுக்கணும். சமூக நீதி பேசுகிறவங்க, சமூக நீதியை எழுபத்தஞ்சு வருஷமாக பேசி மிகப்பெரிய ஆலமரம்னு சொல்கிறவங்க, கூட்டணி கட்சிகளுக்கே வந்து நீங்கள் சமமாக நீதி கொடுக்கல அப்படின்னா மக்களுக்கு எப்படி கொடுக்க போகிறீங்க?
இல்லை அவங்க உடன் பிறந்த சகோதரிக்கே கொடுப்பாங்களான்னு தெரியாது. எம்பி சீட்டு கொடுத்து அவங்க வச்சிருக்காங்க.
ஸோ இல்லை, குடும்பத்துக்குள்ளார கொடுப்பாங்க. அது வந்து இன்னைக்கு எம்எல்ஏ சீட்டோ ம மந்திரி பதவியோ கொடுக்கல, இல்லை துணை முதல்வர்
இல்லை ஒருவேளை இருபத்தி ஆறுல எம்எல்ஏ சீட்டு கேட்டாங்கன்னா கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. கனிமொழி அவர்கள் வந்து எம்பியா தான் இருக்காங்க. அவங்க வந்து தேசிய அளவில் அரசியல் மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே தவிர ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன அமைச்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அவங்க வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற கேள்வி வரும். அதனால தானே அப்படியே தானே இருக்கு திமுக பொறுத்த வரைக்கும்.
இல்லை, அதுக்கு ஈக்குவலாக வேறு ஏதாவது பவர் சிஸ்டம் அவங்க கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து குடும்பத்துக்குள்ளே நல்லா மேனேஜ் பண்ணுவாங்க. கலைஞர்கிட்ட இருந்து இதெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டு வந்த படிப்பினைகள் அதை வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணிடுவாங்க. பட் ஆனால் வெளியே இருந்து யாருக்கும் வந்து கிடைக்குமான்றது தெரியல. பொதுச் செயலாளர் அளவுக்கு எங்கள் மாவட்டத்தின் அமைச்சர் அவர் வளர்ந்துருக்காரு. அவருக்கு தகுதி இல்லாமல் துணை முதல்வர் கொடுக்காம இன்னைக்கு udhayanidhi கொடுக்கும்போது தெரியும், அடுத்து அவரை வந்து லீட் பண்ண கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. இப்போலேருந்தே போனாதான் அப்படின்ட்டு இன்பநிதியையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அதை கொண்டு வரதுக்கான முயற்சிகள் இருக்குது.
அது எடுபடுமா அப்படின்ட்டு இருபத்தி ஆறு.
உடன்பிறப்புகள் உடன்பிறப்புகள் தயாராக இருக்காங்க. ஸோ எங்கள் மாவட்டத்து அமைச்சர், மூத்த அமைச்சர், ஐம்பது வருஷம் சட்டமன்றம் கண்டவர், அவரே சொல்கிறாரு, நான் இன்பநிதி ஆட்சியில் கூட நான் அமைச்சரவையில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்ட்டு. ஸோ அவங்க மனப்பான்மை தெளிவாக இருக்குது. ஆனால் வெற்றி அப்படின்றத மக்கள் தான் கொடுப்பாங்க. ஸோ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
சரிங்க சார், இப்போ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.